இப்ப திறனாய்வினுடைய வகைகள்ல விளக்குமுறை திறனாய்வை பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு பொருளினுடைய தன்மை புரியாத தருவாயில அந்த பொருளை பத்தி, அதாவது அதனுடைய விளக்கத்தை சரியாக புரிந்து கொள்வதற்காகவோ அதனை பற்றிய கூடுதலான விளக்கங்களுக்கு உதவக்கூடிய வகையிலேயோ அந்த பொருளை நம்ம வேறு ஒரு சொற்களால திரும்பி மறுபடியும் சொல்ல போனா அதற்கு பெயர்தான் விளக்க முறை திறனாய்வு. இதற்கு வேறு பெயர் புலப்பாட்டு முறை திறனாய்வு அப்படின்னு சொல்லலாம். இதையே லியோன் லெவி அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு பொருள் அல்லது ஒரு அனுபவம் ஒரு குறிப்பிட்ட முறையில அல்லது மொழி அமைப்புல அமைந்திருக்கக்கூடிய பட்சத்திற்கு அதன் மீது ஒளி பாய்ச்சி அதன் உண்மையையும் பல்வேறு பண்புகளையும் வேறு சொல் வடிவங்கள்ல அல்லது மொழி அமைப்புல வெளிப்படுத்தக்கூடியதே விளக்கவியல் எனப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. ஒரு பணுவடுக்கு விளக்கமாக மாற்றாக அதனை சார்ந்ததாகிய இன்னொரு நூலை கொடுக்கறதுக்கு பெயர் தான் விளக்கமுறை திறனாய்வு. யார் சொல்லியிருக்கா? லியோன் லெவி அப்படிங்கிற நபர் சொல்றாரு. இதேதான் செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கமும் பெருமித நீர்த்து அப்படின்னு சொன்னவர் யாரு? திருவள்ளுவர். இந்த திருவள்ளுவர் சொன்ன இந்த கருத்து பிற்காலத்தை சார்ந்த நபர்களுக்கு புரியல. பரிமேலழகர் இதை சரிவர அந்த கால இடைவெளிகளை நீக்கி அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முற்படும் பொழுது அவர் ஒரு விளக்கத்தை எழுதுறாரு. மதமும் வெகுளியும் காமமும் ஆகிய குற்றமில்லாத ஒரு அரசரின் செல்வம் மேம்பாடு உடையது அப்படின்னு சொல்றாரு. அதுவும் போய் மத்தவங்களுக்கு என்ன பண்ணல, சேரல அப்படிங்கிற பட்சத்துக்கு இதுவும் போதாதுன்னு நினைச்சு இன்னொரு விளக்கமும் கொடுக்கிறார். மதம் என்றால் என்ன அப்படின்னு அடுத்த வரக்கூடிய தலைமுறை கண்டிப்பா நம்மள மாதிரி நபர்கள் கேட்போம். அப்படி கேட்கக்கூடிய பட்சத்திற்கு மதம் என்றால் செல்வ களிப்பு, சிறியார் செயலாகடின் அளவறந்த காமம் சிறுமை எனப்பட்டதுன்னு ஒரு விளக்கமும் கொடுக்கிறார். இது நீதி அல்லன செய்வித்தலான் இவற்றை கடிந்தார் அப்படின்னு சொல்றாங்க. செல்வம் நல்வழிபாடும் நிலைபேறும் உடைமையின் மதிப்புடையது அப்படின்னு அதற்கு ஒரு விளக்கமும் கொடுக்கிறார். அப்ப மதம்னா என்ன, வெகுளி, காமம் இதெல்லாம் தெரியும். வெகுளினா சினம், காமம்னா தெரியும். அந்த மதத்திற்கு உண்டான விளக்கம் புரியாதுங்கிறதுக்காக மதத்திற்கு உண்டான விளக்கத்தை மறுபடியும் விளக்கமாக கொடுத்து செல்வம் நல்வழிபாடும் நிலைபேறும் உடைமையின் மதிப்புடையது அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி இத்தன்மைத்து இது அப்படிங்கிற முறையில உரையாசிரியர்களினுடைய உரை மிக பல சமயங்கள்ல என்ன பண்ணிருக்கு, விளக்க முறையாக நமக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல இது சொன்னா சரியா இருக்கும் அப்படிங்கிற தருவாய யாரு சொல்லியிருப்பா நமக்கு தருவாயில நமக்கு உரையாசிரியர்கள் நமக்கு உரை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தமிழ்ல உரையாசிரியர்களினுடைய முக்கியமான பணியும் பங்களிப்பும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா விளக்க முறையை சார்ந்ததாக மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. உரை அப்படின்னு ஒண்ணு தோன்றியதற்கே விளக்கம் சொல்லுதல் தான் நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பிய மரபியல்ல சூத்திரத்து உட்பொருள் அன்றியும் யாப்புரை இன்றி அமையாது ஏய்பவை எல்லாம் ஒன்றும் உரைப்பது உரையெனப்படுமே அப்படின்னு, ஒன்று உரைப்பது உரையெனப்படுமே அப்படின்னு சொல்லியிருக்கார். யாரு?
தொல்காப்பியர். எந்த இயல்ல சொல்லியிருக்கிறாரு? பொருளதிகாரத்துல இடம்பெறக்கூடிய மரபியல் அப்படிங்கிற பகுதிகளில் சூத்திரத்து உட்பொருள் அன்றியும் யாப்புற இன்றியமையாது இயைபவை எல்லாம் ஒன்ற உரைப்பது உரையெனப்படுமே அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தொல்காப்பியர். மரபியல்.
அப்ப தமிழ்ல உரையாசிரியர்களின் முக்கியமான பணியும் பங்களிப்பும் எதை சார்ந்தது? விளக்கமுறை திறனாய்வை சார்ந்தது.
இலக்கணம்.
உரை என்று ஒன்று தோன்றியதற்கு விளக்கம் சொல்லுதலுக்கு பெயர் சொல்லுதல் அப்படிங்கிற நோக்கம்தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரி, தெற்றென ஒரு பொருள் ஒற்றுமை கொளி துணிவோடு நிற்றல் அப்படின்னு அதற்கு ஒரு விளக்கமும், அதாவது அந்த நூற்பாவை கொடுத்திருக்கிறார். சரி, இத்தகைய உரை இலக்கணத்திற்குரியதாக பேசப்படினும் இலக்கியத்திற்கும் பொருந்தும். சொல்லுக்கு சொல் விளக்கம் தருதல் பற்றியும் பொழிப்புரை தருதல் பற்றியும் இந்த உரை விளக்கம் சொல்லப்படுகிறது. அப்ப விளக்கம் உரை சொல்லப்படுகிறது அப்படின்னா எவ்வாறு உரை சொல்லப்படும் அப்படின்னு கேட்டா சொல்லுக்கு சொல் விளக்கம் தருதல், பொழிப்புரையாக தருதல் அப்படிங்கிற விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. விளக்கமுறை தன்மையில் அமைந்த உரையினுடைய பண்புகளையும் பயன்களையும் அடியார்க்கு நல்லார், பரிமேலழகர், நச்சினார்க்கினியர் முதலிய நபர்களிடமிருந்து திருவாய்மொழி ஈட்டுரைகளிலிருந்தும் பிறவற்றிலிருந்தும் நாம் அறிந்து கொள்ளலாம். விளக்கமுறை தன்மையில் அமைந்த உரையாசிரியர், விளக்கமுறை தன்மையில உரை எழுதிய உரையாசிரியர்கள் யாரு அப்படின்னு கேட்டா யார் யாரை சொல்லலாம்? சொல்லுங்க பாப்போம்.
அடியார்க்கு
அடியார்க்கு நல்லார், பரிமேலழகர்,
பரிமேலழகர், நச்சினார்க்கினியர்.
நச்சினார்க்கினியர்.
நச்சினார்க்கினியர். அப்ப உரை இலக்கணத்திற்குரியதாக பேசப்பட்டாலும் இலக்கியத்திற்கும் பொருந்தும். உரை என்றால் இலக்கணத்திற்கு உண்டானது, ஆனா இலக்கியத்திற்கும் பொருந்தும். அப்ப சொல்லுக்கு சொல் விளக்கம்னா ஒரு சொல்லுக்கு இதுதான் பொருள்னு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி விளக்கம் சொல்லலாம். இன்னொன்னு பொழிப்புரை. பொழிப்புரைனா என்ன? ஒரு செய்யுள் அல்லது ஒரு பத்தி, அந்த உரையின் இந்த மாதிரி அமைந்திருக்கக்கூடிய உரையினுடைய பொருளை சுருக்கமாக எளிமையான உரைநடையில் விளக்கி சொல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூலப்பொருளினுடைய கருத்தை மாற்றாமல் அதனுடைய சாரத்தை மட்டும் திரட்டி புரிஞ்சுக்க கூடிய அளவுக்கு எளிமையான முறையில விளக்கம் தரக்கூடிய தன்மைதான் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. கடினமான வரிகள் அல்லது கவிதைகளினுடைய பொருளை புரிந்து கொள்வதற்காக வேண்டி அதனுடைய முக்கியமான கருத்தை மட்டும் எடுத்து நம்முடைய சொந்த வார்த்தைகள்ல சொல்லக்கூடியதற்கு பெயர்தான் பொழிப்புரை. பொழிப்புரை என்றால் என்ன புரியுதா? பொழிப்புரை என்றால் என்ன? கடினமான வரிகள் அல்லது கவிதைகளின் பொருளை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி முக்கியமான கருத்தை நம்முடைய வார்த்தைகள்ல சொல்லக்கூடியதற்கு பெயர்தான் பொழிப்புரை. அந்த மாதிரி பொழிப்புரை நல்கியவர்கள் யார் யார்? அடியார்க்கு நல்லார், பரிமேலழகர், நச்சினார்க்கினியர். இதை தாண்டி திருவாய்மொழி ஈட்டுரைகள்ல இருந்து நம்மளால இந்த உரையினுடைய தன்மைகளை தெரிஞ்சுக்க முடியுது. உரையினுடைய தன்மையை யார் சொல்லியிருக்கா? தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு?
பொருளதிகாரத்துல மரபியல் அப்படிங்கிற பகுதிகள்ல கொடுத்திருக்கிறார்.
பொருள் மரபியல்.
தமிழ்ல காணப்படக்கூடிய உரைகள் முக்கியமான 3 பணிகளை செய்கிறது. முதல்ல நூல்களுக்கும் படிப்போருக்கும் இடையே உள்ள இடைவெளிகளை நீக்க முயற்சி பண்ணுது. இரண்டாவது, கல்வி சார்ந்த போதனை நிலையில குரு சீடன் முறையில விளக்கம் தர முயற்சி பண்ணுது. ரொம்ப முக்கியம். தமிழ்ல உரைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிழ்ல உரக்கூடிய உரைகள் என்னென்ன வேலைகள் செய்யுது? 3 வேலைகளை செய்யுது. இப்ப ஒரு நூல் இருக்கு அப்படின்னா, இப்ப தொல்காப்பியம் இருக்கு அப்படின்னா தொல்காப்பியத்திற்கும் நமக்கும், நம்ம தான் படிக்கிறோம். அப்ப தொல்காப்பியத்திற்கும் படிப்போருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை நீக்க முயற்சி பண்ணக்கூடிய வேலையை இந்த உரை செய்யுது. ரெண்டாவது, கல்வி சார்ந்த போதனையில, அதாவது ஒரு குரு சீடன், குரு அப்படின்னா வந்து சீடனினுடைய அந்த சந்தேகங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்துட்டு விளக்கம் கொடுப்பார் இல்லையா? அப்ப கல்வி சார்ந்த போதனை நிலையில குரு சீடன் முறையில விளக்கம் தர முயற்சி செய்தல். இது ரெண்டும் இல்லாம மூன்றாவதா தன்னுடைய அறிவு திறன்களையும் தன் நோக்கத்தினையும் வெளிப்படுத்தி கொள்ள முயற்சி பண்றது ரொம்ப முக்கியம். அப்ப என்னுடைய அறிவையும் என்னுடைய நோக்கத்தையும் வெளிப்படுத்த முயற்சி பண்ணக்கூடியது மூன்றாவது விஷயமாக சொல்லலாம். முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டையுமே பாத்தீங்க அப்படின்னா இலக்கிய உரைகள் பலவற்றில் நம்மளால பார்க்க முடியுது. அதாவது என்னுடைய திறமையை நான் நிலைநாட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உரை எழுதின தன்மை யார்கிட்ட இருக்கு அப்படின்னா திருவாய்மொழிக்கு எழுந்த பெரியவாச்சான் பிள்ளை, நம் பிள்ளை இவர்களுடைய ஈட்டுரைகளிலும் சிவஞான போதம் முதலிய பிற நூல்களிலும் எழுந்த உரைகளிலும் நம்மளால முக்கியமா பார்க்க முடியுது. பொதுவாகவே விளக்கம் என்பது எப்போதும் ஒரே மாதிரியானதாக இருப்பது கிடையாது, வளர்நிலைத்தன்மை கொண்டது. இப்போ நான் இந்த நூலுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னா அடுத்த முறை வரும் பொழுது ரெக்கார்டபிளா பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கலாம், இதுக்கப்புறம் அடுத்த முறை வரும்பொழுது வேறு மாதிரியான விளக்கம் நான் கொடுக்கறதுக்கு முற்படணும் இல்லையா? அப்ப படைப்பின் பண்புகள், விளக்கம் கூற முயல்கின்றவர்களின் நோக்கம், அவர்களுடைய பயிற்சி, அவர்களுடைய மொழி வளம் மற்றும் விளக்கம் யாருக்காக அப்படிங்கிற பார்வை, இந்த காரணங்களால விளக்கங்கள் மாறக்கூடும். அப்போ ஒருத்தவங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் நம்ம விளக்கம் முற்படும் பொழுது அதனுடைய தன்மை மாறுபடும். இதனுடைய பண்புகள் அடிப்படையாக மாறலாம், என்னுடைய நோக்கத்தின் அடிப்படையில மாறலாம், பயிற்சியின் அடிப்படையில மாறலாம், மொழி வளத்தின் காரணமாக மாறுபடலாம், விளக்கம் யாருக்காக அப்படிங்கிற பார்வையிலையும் மாறுபடலாம். ஆனா குறிப்பிட்ட எந்த விளக்கமும் ஏற்புடைய ஒன்றாக பலராலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அந்த விளக்கம் உண்மையானதாக கருதப்படக்கூடும். தமிழ் இலக்கியங்களுக்குரிய உரைகள் மேற்கூறிய பண்புகளை பெற்றிருக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. விளக்குமுறை ஏற்கனவே சொன்னது போல ஒரு நிகழ்வு அல்லது ஒரு நூல் சரியாக புரியவில்லை என்ற நிலையிலும் மேலும் அறியப்பட வேண்டும் என்ற நிலையிலும் இன்றியமையாததாக இருக்கு. முக்கியமா புதிர் என்றும் இருட்குகை என்றும் வர்ணிக்கப்படக்கூடிய நம்மளுடைய மனசுல ஆழமா இருக்கு இல்லையா ஒரு இடத்துல, அது இதுக்கெல்லாம் எனக்கு விளக்கமே தெரியல அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மனசினுடைய ஆழங்கள்ல நிழலாடக்கூடிய தோற்றங்களின் உண்மைகளை ஆராய்ச்சி பண்றதுல விளக்க முறை மிகச் சிறப்பான இடத்தை பெறுகிறது. உளவியல் பகுப்பாய்வுல இதற்குரிய முக்கியத்துவம் சிக்மண்ட் ஃப்ராய்டால விளக்கமாக சொல்லப்படுகிறது. உள்ளத்தின் அடுக்குகளையும் பல்வேறு கோலங்களையும் மற்றும் மனித நடத்தைகளின் வித்தியாசமான சில நிலைகளையும் தன்னுடைய கோணத்திலிருந்து விளக்குவதற்கு ஃப்ராய்டுக்கு அடிப்படையாக இருந்தது கனவுகளையும் அவற்றின் உட்பொருட்களையும் விளக்குவதற்கு அவர் கையாண்ட உத்தியும் அது அவருக்கு தந்த வெற்றியுமேன்னு சொல்றாங்க. அப்ப உள்ளத்தின் அடுக்குகள், இப்ப உள்ளம் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு மேல் அடிமனம், ஆழ்மனம்னு நமக்கு வந்து மொத்தம் மூன்றாக சொல்லுவாங்க. சப்கான்சியஸ், அன்கான்சியஸ் படிச்சிருக்கோமா? எங்க படிச்சிருக்கோம்? இந்த மைண்ட் எல்லாம் உளவியல்ல படிச்சிருக்கோம்.
உளவியல்.
இதை தாண்டி இங்கேயுமே நம்ம படிப்போம். டைப்ஸ் ஆஃப் மைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க ஆங்கிலத்துல சொல்வீங்க. டைப் ஆஃப் மைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எத்தனை மைண்ட் செட் சைக்காலஜில?
3 இருக்குதுங்க மேம்.
என்னென்ன?
நனவிலி, ஆழ் நனவிலி.
Conscious, subconscious, unconscious. Conscious, subconscious, unconscious அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனையா சொல்லலாம்? மூன்றாக சொல்லலாம்.
3.
அதாவது உணர்வு மனம், ஆழ் மனம், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மயக்கமற்ற மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள போய் இருக்கக்கூடிய மனங்கள் நனவிலி அப்படின்னு சொல்லுவாங்க.
நனவிலி மேம்.
அதை தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா மயக்கமற்ற அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த புதிர் மற்றும் இருட்குகை வர்ணிக்கப்படக்கூடிய மனதின் ஆழங்கள்ல நிழலாடக்கூடிய அந்த தோற்றங்களின் உண்மைகளை ஆராய்ச்சி பண்றதுல இந்த விளக்க முறை சரியான இடத்தை பெறுகிறது. நம்ம உள்ள மனசுக்குள்ளார எதை எதெல்லாம் சந்தேகமா இருக்கோ அதெல்லாம் விளக்கறதுக்கு இந்த முறை தான் நமக்கு பயனுள்ள வகையில் அமையும். உளவியல் பகுப்பாய்வுல இதற்குரிய முக்கியத்துவத்தை யார் கொடுக்கிறா? சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்றார். உள்ளத்தின் அடுக்குகளையும் பல்வேறு கோலங்களையும் மற்றும் மனத்தின் மனித நடத்தைகளின் வித்தியாசமான சில நிலைகளையும் தன்னுடைய கோணத்திலிருந்து விளக்குவதற்கு ஃப்ராய்டுக்கு அடிப்படையாக இருந்தது எது அப்படின்னு கேட்டா, இப்ப என்னுடைய உள்ளத்தினுடைய அடுக்கு, இந்த மூன்று வகையான அடுக்குகளையும் பல்வேறு கோலங்களையும், இப்ப ஒரு மனுஷன் இருக்கான், அவனுக்கு பல்வேறு நடத்தைகள் இருக்கும். அந்த ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நடத்தை வித்தியாசம் என்ன, அந்த மனித நடத்தைகளின் வித்தியாசமான சில நிலைகளையும் தன்னுடைய கோணத்திலிருந்து விளக்குறதுக்கு ஃப்ராய்டுக்கு அடிப்படையா இருந்தது இந்த விளக்க நிலை தான். ரொம்ப முக்கியம். கனவுகளையும் அவற்றின் உட்பொருள்களையும் விளக்குவதற்கு அவர் கையாண்ட உத்தியும் அவருக்கு தந்த வெற்றியுமே. அப்ப தனி மனிதனின் விருப்பங்கள் நடைமுறையில சமுதாய நிர்பந்தங்கள் காரணமாக நிறைவேறாத பொழுது, உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு ஏதேனும் ஒரு ஆசை நிறைவேறாம போயிடுச்சு. ஏன்னா இந்த சமுதாய நிர்பந்தத்தின் காரணமாக நான் இப்போ ஒரு மாடர்ன் ட்ரெஸ் நான் வந்து அணிஞ்சுக்கணும், நான் அதாவது நாகரிகமான முறையில நான் உடை அணிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஆனா என்னை சுத்தி இருக்கக்கூடிய சமூக சூழல் என்னை என்ன பண்ணல, அதை ஏத்துக்கல, நிர்பந்திக்குது, நீ வந்துட்டு பழமையான முறையில தான் உடை அணியணும். அப்ப அந்த சமுதாய நிர்பந்தங்கள் காரணமாக அந்த நிறைவேறாத அந்த ஆசைகள், அப்படி நிறைவேறாத தருவாயில அது எங்கேயாவது ஒரு இடத்துல தேடிக்கிட்டாலே எப்படியாவது அதை நம்ம நிறைவேற்றிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு ஆசையில சுத்திக்கிட்டே தான் இருக்கும். இப்ப கனவுகள்ல பல வடிவங்கள்ல வெளிப்படுவதாக அவர் என்ன பண்றாரு, விளக்குறாரு. அதை நம்ம கனவு காண்டுக்கணும் போட்டுட்டு. இப்ப இருக்கக்கூடிய ஏஐல நம்ம என்ன பண்றோம், இப்ப ஏஐ வந்துட்டு பெருசா வந்துட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்துட்டு ஜெமினி வந்து பெருசா வந்துட்டு மக்களுக்கு மத்தியில பிரபலமானதுக்கு காரணம் என்ன? நம்மளால போட்டு அலங்காரம் பண்ணி பார்க்க முடியாத அத்துணை நம்மளுடைய கனவுகளையும் அது நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காரணத்தினாலதான். அப்ப தனி மனிதனுடைய விருப்பங்கள், நடைமுறைகள், சமுதாய நிர்பந்தங்கள் காரணமாக நிறைவேறாத தருவாயில அது வடிகால் தேடி எங்கேயாவது எப்படியாவது அது நிறைவேறாதா அப்படிங்கிற அந்த ஆசையில அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய தருவாயில பல வடிவங்கள்ல அது வெளிப்படுவதாக விளக்கக்கூடியவர் யாரு? Sigmund Freud. கனவுகளின் விவரங்கள் நேரடியானது அல்ல, வெவ்வேறு வடிவங்களாக, படிமங்களாக, குறியீடுகளாக அடிமனசுல வித்தியாசமாக வெளிப்பாடுகளாக தோன்றுது. நம்ம ஆழ் மனசுல போய் பதிஞ்சிரும், ஆனா வேறு வேறு வகையா தோன்றும். என்னால மாடர்ன் ட்ரெஸ் போட முடியல, நான் ஒரு பிளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா அந்த பிளவுஸ்லயுமே நான் டிசைனா மாடர்ன் மாடர்னா மாடர்ன் மாடர்னா, என்னை நீ மாடர்னா தானே நீ என்னை தைக்க வேணாம்னு சொன்ன, மாடர்ன் ட்ரெஸ் தானே போட வேணாம், நான் இப்படி என்னுடைய மாடர்னை நான் என்ன பண்ணிக்கிறேன், நான் மக்களுக்கு மத்தியில காட்டிக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். அது மாதிரிதான். அப்ப வெவ்வேறு வடிவங்களாக, படிமங்களாக, குறியீடுகளாக நமக்கு அடிமனசுல வித்தியாசப்பட்ட வெளிப்பாடுகளாக அது தோன்ற ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்ட கனவுகள் தனி மனித நடத்தையோடு தொடர்பு பட்டிருக்கக்கூடிய தன்மைகளையும் அவற்றின் உண்மையான பொருட்களையும் தேடி கண்டுபிடிப்பதற்கு ஃப்ராய்டு விளக்கவியல் அப்படிங்கிற ஒரு பகுதியை என்ன பண்ணியிருக்கிறாரு, பயன்படுத்தி இருக்கிறாரு. அப்ப நம்ம மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஃப்ராய்டு பயன்படுத்திய முறையாது விளக்க முறை. இந்த அடிப்படையில ஏன் இவ இப்படி நடந்துக்கிறா, ஏன் இந்த மாதிரி இவ துணி போட்டுறா, ஏன் இவ வந்துட்டு இந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் வேற வித்தியாசமான நடத்தையில ஈடுபடுறா, அதை விளக்க முற்படுற, அதை வந்துட்டு சொல்றதுக்கு முற்படக்கூடிய அந்த தன்மை தான் விளக்கவியல். அதுக்காக தான் ஒரு விளக்கவியலை பயன்படுத்துறாரு. சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இந்த அடிப்படையில கவிதையும் ஒரு வகை கனவு தான். ஏன்னா நம்ம மனசுல நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஆழ் மனசுல போய் தங்கிரும். அதெல்லாம் கவிதைகளாக வெளிவரும். இந்த அடிப்படையில தான் கவிதையும் ஒரு வகை அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றா? ஃப்ராய்டியல்வாதிகள். இலக்கியத்தை உளப்பகுப்பாய்வு முறையில விளக்க முயற்சி பண்றாங்க. இலக்கியம் அப்படின்னா அடிப்படையில கலைஞனுக்கும் சுவைஞனுக்கும் இடையிலான ஒரு தகவலியல் செயல்பாடு. இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, சங்க இலக்கியம்னு எடுத்துக்கிட்டா சொல்லக்கூடிய புலவர்களுக்கும் படிக்கக்கூடிய நமக்கும் இடையில இருக்கக்கூடிய அவங்க ஏதோ சொல்ல வராங்க, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவங்க சொல்ல வர்றது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே அவங்களுக்கும் நமக்குமான உறவு வலுப்படும்னு அர்த்தம். அப்ப கலைஞன் அதனை குறியீட்டு வடிவமாக, படிவமாக, உருவகமாக அதை வெளியிடுறான். திறனாய்வுக்கு இங்க வேலை வந்துடுது. அவன் வந்துட்டு மறைச்சு வைக்கக்கூடிய வேலையை திறனாய்வாளன் வெளிக்கொண்டுட்டு வரணும். இலக்கியத்துல நேரடி தெரிநிலை பண்பு முடிஞ்சு உருவகமும் படிவமும் குறியீடும் இடம்பெறக்கூடிய குறிப்பு நிலை பண்பு தொடங்கக்கூடிய தருவாயில திறனாய்வு இதை தலைகீழ் வரிசையில குறிப்பா தோன்றக்கூடியதை தெரிநிலையாக புலப்படுத்த வேண்டும்னு சொல்றாங்க. எனவே பொருளை பொதிந்து வைப்பது உருவகம் அப்படின்னா விளக்கமுறை திறனாய்வு இதற்கு மாறாக பொதிந்து கிடக்கிறத வெளிப்படுத்துறது அப்படின்னு சொல்லலாம். உருவகமும் விளக்கவியலும் ஒரே தகவியல் முறையில அமையக்கூடிய இரு சொற்கள். அப்ப உருவகம் இலக்கியத்துல பொதிந்திருக்கக்கூடிய உள்பொருளின் ஒரு வகையை குறிக்குதுன்னா விளக்கவியல் வாசிப்பு முறையினுடைய ஒரு வகையை குறிக்குது. ரொம்ப முக்கியம், பாத்துக்கோங்க. உருவகம் அப்படின்னா இலக்கியத்துல கவிஞன் என்ன பண்ணியிருப்பாரு, ஏதாவது ஒரு விஷயத்த மறைச்சு வச்சிருப்பாரு, உருவகப்படுத்தி வச்சிருப்பாரு. அந்த உள்பொருளை ஒரு வகை, அந்த அந்த உள்பொருளை சொல்லக்கூடியதான். உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு உருவகத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பாப்போம்.
உருவக அணிக்கு மலர்கை, மலர் போன்ற கை அப்படின்னு சொல்லுவாங்களா?
மலர்க்கை மேம்.
கை மலர்னு சொல்லணும். உருவகம் கை மலர்னு சொல்லணும்.
கை ஆமாங்க மேம்.
கை ஆகிய மலர், மலருக்கும் கைக்கும் வித்தியாசம் இல்ல அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு பேர் தான் உருவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த உருவகத்தை இலக்கியத்துல பொதிந்து உள்பொருளினுடைய ஒரு வகையை வந்துட்டு கவிஞர் நமக்கு சொல்ல முற்படுவார். ஆனா விளக்கவியலை பொறுத்த வரைக்கும் வாசிப்பு முறை, அதை திருப்பி திருப்பி படிக்கிறதன் மூலமாக அது என்ன மலர்கை, மலர்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? கை மலர், மலர்கை கேள்விப்பட்டிருக்கோம், மலர் போன்ற கை, அது என்ன கை மலர், கை மாதிரி மலர் இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அந்த இடத்துல பல முறை திரும்பி திரும்பி வாசிக்கக்கூடிய வகையால அது வெளிப்படுகிறது. அப்ப விளக்கவியல் வாசிப்பு முறையின் ஒரு வகை. இரண்டும் ஒன்றை ஒன்று ஒளியூட்டிக் கொள்கிறது. இந்த மாதிரி பால் செஷன் இதுக்கு ஒரு விளக்கம். உருவகம் இலக்கியத்துல பொதிந்துள்ள உள்பொருளின் ஒரு வகை, விளக்கவியல் வாசிப்பு முறையின் ஒரு வகை. இதுக்கு விளக்கம் கொடுத்தவர் யாரு? பால் செஷன்.
பால்.
விளக்க முறை இந்த மாதிரி இலக்கியத்தின் பொருளை, இலக்கியத்தின் பல்வேறுபட்ட பண்புகளை தெளிவுபடுத்துகிறது. புதியதன் தோற்றுவிக்கும் ஆற்றல் படைத்ததாகவும் குறிப்பிட்ட இலக்கியத்தின் தன்மைகளையும் தகுதிகளையும் வெளிப்படுத்தக்கூடிய திறன் பெற்றதாகவும் அமையுது அப்படின்னு சொல்றாங்க. விளக்க முறையின் தன்மைகளும் பாணியும் இலக்கிய அணுகுமுறைகளும் தன்மைகளுக்கேற்ப அமையக்கூடும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த விளக்கமுறை திறனாய்வு. ரொம்ப முக்கியம். விளக்கமுறை இலக்கியத்தின் பொருளை, இலக்கியத்தின் பல்வேறுபட்ட பண்புகளை தெளிவுபடுத்தக்கூடியது. இப்ப சங்க இலக்கியத்தினுடைய பொருளை உரை எழுதின உரையாசிரியர்கள் நமக்கு தெளிவுபடுத்துறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் விளக்கமுறை திறனாய்வு. புரியுதுங்களா? அப்ப அவங்க எழுதி வச்ச நூலுக்கு புதிதாக ஒருத்தர் விளக்கம் எழுதி புதிதா ஒரு நூலை எழுதுறாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் விளக்கமுறை. புதியன தோற்றுவிக்கும் ஆற்றல் படைத்ததாகவும் குறிப்பிட்ட இலக்கியத்தின் தன்மைகளையும் தகுதிகளையும் வெளிப்படுத்தக்கூடிய திறன் பெற்றதாகவும் அமைகிறது. ரொம்ப முக்கியம், பாத்துக்கோங்க. சரி, இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இதுதான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம், விளக்கமுறை திறனாய்வு அப்படின்னு சொல்லுவோம்.
முறைத்திறனாய்.
விளக்கமுறை திறனாய்வு. மொத்தம் இப்ப எத்தனை பகுதிகள் பார்த்தோம்? கிட்டத்தட்ட முதல் பகுதியும் ரெண்டாவதுல திறனாய்வினுடைய வகைகள்ல விளக்கமுறை திறனாய்வு அப்படிங்கிற ஒரு பகுதியை நம்ம என்ன பண்ணிருக்கோம், தெளிவா பார்த்திருக்கோம். இனி வரக்கூடிய பகுதிகள்ல ஒப்பியல் திறனாய்வு, மதிப்பீட்டு முறை திறனாய்வு உள்ளிட்ட பகுதிகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம்.